ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்றால் கைதிகள் பரிமாற்றம். இங்கே பலஸ்தீனர்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களை அவங்க என்ன செய்யணும், விடுதலை செய்யணும். அவங்க ஒன்றும் பெருசா ஒண்ணு பிடிச்சு வைக்கல. இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு முன்னூறு பேருக்குள்ளதான் இஸ்ரேல் கை இஸ்ரேல் வீரர்களை கைது செஞ்சு வச்சிருக்கிறாங்க பலஸ்தீனர்கள், ஹமாஸ். அதே சமயம் முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தால் பல்லாயிரக்கணக்கான, எல்லாம் சிவிலியன் பொதுமக்களை கைது செஞ்சு வச்சிருக்கிறான். கோழைத்தனமானவன் அவன் கைது செய்து வைத்து என்ன செஞ்சிருக்கிறான், இப்போது விடுதலை செய்யணும்னு சொன்னா இவங்க ஒரு ஒப்பந்தத்தை இவர்கள் சொல்லுகிறார்கள் பலஸ்தீன் மக்களின் மூலமாக, அந்த அமைப்பின் மூலமாக, நாங்க ஒரு இஸ்ரேலியனை விடுதலை செய்வதாக இருந்தால் நீங்க ஐம்பது பேரை விடுதலை செய்யணும், அப்பதான் சரியா வரும். நாங்க ஒரு ஆளை விடுதலை செய்வதாக இருந்தால் உங்கள் தரப்பிலிருந்து ஐம்பது பேரை நீங்கள் தர வேண்டும். ஐம்பது பலஸ்தீனர்களை நீங்கள் விடுதலை செய்தால் நாங்க ஒரு ஆளை விடுதலை செய்வோம். ஆனா இது பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு. ஏன்னா ஒண்ணுக்கு ஐம்பதான்னு கேட்டா அதுதான் ரொம்ப அழகா தெளிவா அல்லாஹ் சொல்லிட்டான். வஇயதூக்கும் உசாரா துஃபாதுஹும். அவங்க எல்லா அட்டூழியம் செய்வான், ஆனா கைதிகள் அவங்களிருந்து ஆட்களை பிடிச்சு கைதியா வச்சுட்டோம், அதற்காக வேண்டி எந்த நஷ்ட ஈடையும் அவன் தருவான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அப்பவே யூதர்களை பத்தி சொல்லிட்டான்.